Hello friends, நான் உங்கள் மிஸ்டர் கிரேசிஃபர். நாம இன்னைக்கு karthikhachannel தங்க நகைகளை வைத்து அவர்கள் பதிவிடும் நாடக வீடியோக்களை பத்தி தான் ரிவ்யூ பண்ண போறோம். தங்க நகைகளை வாங்குறது சேமிக்கிறது நிறைய பேரோட கனவு. முடிஞ்சவங்க இவங்கள மாதிரி நிறைய வாங்குறாங்க. முடியாதவங்க இவங்கள மாதிரி உசுப்பேத்துறவங்களை பார்த்து அவங்களோட இயலாமையை நினைச்சு கவலைப்படுறாங்க. karthikhachannel பதிவிடுற வீடியோக்களை பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு தெரியும், அவங்க தங்கம், வெள்ளி, வைர நகைகளை வாங்குறது, விற்கிறது அல்லது நகைகளை பத்தி அட்வைஸ் கொடுக்கிறது என்று ஏதாவது ஒரு விதத்தில் வீடியோக்கள் போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க சம்பாதிச்சு நகைகளை வாங்குறீங்க, அதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா அதையே வீடியோவா பதிவிட்டு என்கிட்ட நூறு பவுன் தங்கம் இருக்கு, அதை விற்க போறேன், வாங்க போறேன், அடகு வைக்க போறேன், அதை மீட்க போறேன் என்று எங்களுக்கு கொஞ்சம் கூட சம்பந்தமில்லாத வீடியோக்களை தான் பதிவிடுறீங்க. நீங்க அதை வாங்கினா என்ன, வித்தா என்ன, அதனால எங்களுக்கு எந்த விதத்துல பயன் இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்க. அதே மாதிரி பொதுவா பெண்களுக்கு நகை பிடிக்கும். சிலரால் வாங்க முடியும், பலரால் வாங்க முடியாது. ஆனா நீங்க இந்த மாதிரி நகைகளை காட்டி காட்டி வீடியோ பதிவிடும் பொழுது பார்க்கிற மற்ற வியூவர்ஸ்க்கு ஒருவித மன அழுத்தத்தையும் அது மட்டுமில்லாமல் அவர்களுடைய இயலாமையும் தான் கேள்விக்குறியாக்குற மாதிரி இருக்கு. இப்படி நகைகளை காட்டி பெருமை பீற்றிக் கொள்வதெல்லாம் உங்களுக்கு வேண்டுமென்றால் ஜாலியாக இருக்கும், ஆனா பார்க்கிற மக்களுக்கு கிடையாது. அதே மாதிரி நீங்க அட்வைஸ் என்ற பெயர்ல நிறைய கிரிஞ்சா நிறைய பண்ணுவீங்க, சேவிங்ஸ் பத்தி நிறைய சொல்லுவீங்க. நீங்க எதுக்கும் பயனில்லாத வீடியோக்கள் போட்டு அதுல அனுதாபத்தையும் சென்டிமெண்ட்டையும் கூட்டி நீங்க சம்பாதிக்கிறீங்க. கேட்டா நாங்க கஷ்டப்பட்டு வீடியோ போடுறோம், சம்பாதிக்கிறோம் என்று சொல்லுவீங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? அதே மாதிரி நீங்க அரைச்ச மாவையே திரும்ப திரும்ப அரைக்கிறீங்க. என்ன வித்தியாசம்? அதை வேற வேற மாதிரி அரைக்கிறீங்க. ஆனா நீங்க பண்றது சொல்றதெல்லாம் ஒரே விஷயம்தான். எனவே நீங்க சமூக பொறுப்பான வீடியோக்கள் பதிவிடுவீங்கன்னு கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியாது. அட்லீஸ்ட் பார்க்கிறவங்க மனநிலையை புரிஞ்சு யோசிச்சு வீடியோ பதிவிடுங்க. இந்த மாதிரியான வீடியோக்கள் பதிவிட்டு அடுத்தவங்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்காதீங்க. அவங்களுடைய இயலாமையை கேள்விக்குறியாக்காதீங்க. எனவே நாமும் பொறுப்பாக இருப்போம். இது மாதிரி சமூக பொறுப்பற்ற வீடியோக்கள் பதிவிடும் யூடியூபர்களிருந்து விலகியே இருப்போம்.
இந்த வீடியோ வந்து முழுசா பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.